அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல் ஃபாத்திஹி லிமா ஹலிக் வல் காத்திமி லிமா சபக் நாஸில் ஹக் பில் ஹக் வல் ஹாதி இலா சிராத்திகல் முஸ்தகீம் வஅலா ஆலிஹி ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரில் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Soul of Madeena. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ ரபியுல் அவல் மாதம் முழுவதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரில் ஸலாத்துல் ஃபாத்தியா ஓதுறதை பற்றின வீடியோ தான். இது வரைக்கும் பத்து பேர் பங்கெடுத்து அதில் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி ஐநூறு ஸலாத்துல் ஃபாத்தியா ஆயிருந்தது. இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் ஷார்ட்டாக சொல்கிறேன். ரபியுல் அவல் மாதம் முழுவதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரில் ஸலாத்துல் ஃபாத்தியா ஓதணும். உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த எண்ணிக்கையில் ஓதலாம். உங்களுக்கும் இதில் பங்கெடுக்க விருப்பம் இருந்தால் உங்களுடைய பெயரும் எந்த எண் எத்தனை எண்ணிக்கையில் ஓதுறன்றதையும் சொல்லுங்கள். ஓதுறதுக்கு முன்னாடி இப்போ சொல்லக்கூடிய மாதிரி நியத்து வச்சுட்டு ஓத ஆரம்பிக்கணும். அல்லாஹ் இந்த மார்க்கம் நமக்கு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசம் கிடைக்கிறதுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நெருக்கம் கிடைக்கணுன்ற நியத்தை வச்சு தான் இதை ஓதி தொடங்கணும். அதை கூட உங்களுடைய ஹலாலான முராதுகளையும் நியத்தாக வச்சு ஓதலாம். ஸலாத்துல் ஃபாத்தியாவின் மூலமாக நம்மளுடைய இந்த உலக தேவைகளையும் நிறைவேற்றி கொள்ள முடியும். அதே மாதிரி ஆத்மீய முன்னேற்றத்தையும் காண முடியும். நம்முடைய கனவின் மூலமாகவும் அதை வந்து உணர முடியும். புதுசாக பேர் கொடுத்துருக்கிறவங்க அரஃபாத் ஆயிரம் சலாத் எடுத்திருக்காங்க. ஆயிஷா பேபி நாலாயிரம் சலாத் எடுத்திருக்காங்க. சபூரா ஆயிரம் சலாத் எடுத்திருக்காங்க. அனீஸ் ஃபாத்திமா ஆயிரம் சலாத் எடுத்திருக்காங்க. ஷாஹிதா பானு ஆயிரம் சலாத் எடுத்திருக்காங்க. ஷிஃபானா பேகம் பதினஞ்சாயிரம் சலாத் எடுத்திருக்காங்க. ஷிஹானா ஆயிரம் சலாத் எடுத்திருக்காங்க. ஃபாத்திமா அலி நூறு சலாத் எடுத்திருக்காங்க. ஷஃபா ஜன்னத் மூவாயிரம் சலாத் எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி அறநூறு ஸலாத்துல் ஃபாத்தியா ஆயிருக்கு. நீங்கள் ஓதக்கூடிய ஸலாத்துல் ஃபாத்தியாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹலரத்துக்கு ஹதியா செய்யுங்க. ஸலாத்துல் ஃபாத்தியோட பர்க்கத்தாலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பர்க்கத்தாலையும் உங்களுடைய எல்லா ஹலாலான முராதுகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றி கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.